ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிள்ளையான நீ வருவாய் அருள்வாய் என்று என்னை அழைத்து குருவாய் வந்து வழிகாட்ட வேண்டும் என்று அனுபூதி நீ வேண்டினாலும் உனக்கு வருவாய், அதாவது வருமானம் அளித்தால்தான் உன் இல்லற கடமையை நிறைவேற்ற இயலும் உன்னால். எனவே நீ வருவாய் அருள்வாய் என பாடினாலும் உன் உழைப்புக்கேற்ற வருமானம் நீ பெறுவாய். கவலைப்படாதே. அப்பாவிடம் நீ கேட்காவிட்டாலும் உன் தேவையை நான் நன்கு அறிந்து வைத்திருக்கின்றேன். உன் கடமைகளுக்கு ஏற்ற பலனை நீ எதிர்பாராவிட்டாலும் அதை நான் உனக்கு தருவேன். குருவாய் என் வழிகாட்டுதலை உணர தினசரி தினசரி சிறிது நேரம் எனக்காக நேரம் ஒதுக்கு. அப்போது உனக்குள் என் வழிகாட்டும் குரல் உனக்கு ஒலிக்கும். அதை நீ கேட்டு அதன்படி நீ நடந்து கொள். உன் வாழ்வில் உனக்கு நல்லது நடக்க என்னுடைய குரலே உனக்கு நல்ல வழிகாட்டியாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் மனதை ரணப்படுத்தும். சில நிகழ்வுகள் மனதிற்கு வருளான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். மனதிற்கு நிம்மதி தரும்போது அது ஒன்றும் தெரியாது. இதுவே குழப்பத்தில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை கூட உன்னால் அறியாத நிலையை உணர்வாய். அந்த சூழ்நிலையில் உன் அருகிலேயே நான் உனக்காக இருக்கிறேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. உனக்கான நல்லதை மட்டும்தான் நான் செய்வேன். உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் எல்லா நன்மைகளும் வந்து சேரும். உனக்கான காலம் விடியலெல்லாம் வந்துவிட்டது. எல்லாம் நல்லதாய் நடக்கும். உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும். எதற்கும் நீ கவலைப்படாதே. உனக்கு உலகமாக நான் இருப்பேன். உனக்கு எதுவுமே நேர நான் அனுமதிக்க விட மாட்டேன். என் பரிபூரண அருள் முழுவதுமே நீ எப்பொழுதும் பெற்றுக்கொண்டிருப்பாய். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் என்னுடைய அருளும் ஆசியும் எப்போதும் இருக்கும். என்னுடைய கரங்களால் உன் குடும்பத்தை நான் ஆசீர்வதித்து விட்டேன். நம்பிக்கையுடன் கூடிய பொறுமையாக காத்து கொண்டிரு. என் அருகிலேயே எப்போதும் நீ இருப்பாய். பயப்படாமல் இரு, சந்தோஷமாக இரு. எப்போதும் உன்னை மகிழ்ச்சியாக வைத்திரு. எல்லாம் மாறும். உன் கஷ்டங்கள் எல்லாம் மாறி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிக்க நீ இப்போதே தயார் வைத்துக்கொள் உன்னை. நிச்சயம் நான் உன்னை கரை சேர்ப்பேன். நானே கதி என்று இருக்கும் உன்னை எப்படி பாதையில் விடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும். கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. தனிமை வேதனை என்று நினைத்து விடாதே. அது சாதனை செய்யும் அளவிற்கு பல சிந்தனைகளை அது கற்றுத்தரும் என்பதையும் நீ உணர்ந்து கொள். தனிமையைக் கண்டு வேதனைப்படாதே. அதுவும் ஒரு நல்லதுக்குத்தான். சொல்வது புரிந்தால் நல்லது.